மலையரத்தை கொண்டிர்க்கின்ற காளை மதுரை மாவட்டம் 18 ஆடிக்கு சுப்பிரமணிய தேவர் எல்லையவாக நீர் தார்சியவர்களை నాయ்காலை அந்த காளை எப்படி பறக்க வீரன ஒரே நோட்டாதது பலமந்து கொண்டிர்க்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் வீரம் பத்தி மலையாண்டி மண்டகரமகுள வீரர்களை கடந்து கடமை மாவட்டர் மார்கட்டை முத்துராமலிங்கம் மாவட்ட செயலாளர் சார்பாக

தேவரை அந்த காலையில் எப்படி அந்த கருப்புகள் வீரர்கள் மிக துணை கூட வந்து கொண்டிருக்கின்றார்கள் சிறந்த சாலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காதையா சிறப்புமிக்க வீரர்களா அச்சுறுமிக்க காலையா அறிவுமிக்க வீரர்களா உள் காதையா ஒன்பது வீரர்களா நாயகனா ஐயன் தருமத்த காலையா ஐயா வந்த வீரா வீரமாவது இடமெல்லாம் சிங்கத்தின் அற்றமாக தளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா வீரர்களே காலம் காதைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்துவார்

மதுரை மாவட்டம் பெட்டம் அந்த கருப்பு வீரர்களிடம் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார் நீதிபதி கிராம சபையாளர்கள் தரமான வீரர்கள் வருவது போல ஆட்ட கிரंत வாணி பதரக்காத ராமநாதபுரம் மாவட்டம் முடுகலூர் வட்டம் தூவூர் மறை நாடி வீரரே அச்சைய மறந்து மாயாலை இந்த தடவை ஜாதிகிலே 80 யார்

பாராட்டி ஒன்றிய இரட்டை 501 சிறப்பு சிறப்பு பரிசு களி வருவதற்காக நாங்கள் வீரர்களும் சிறப்பு கூறுவை <-gala philak> <default>

கொஞ்சமா இருக்கு நேரங்கள் நிறைஞ்ச வீட்டில் பரிசு வருவதற்கு ஒரு நாளையா எங்கள் உழைக்க

வெற்றி பெறுவதற்கு மரக்கட்டில் வாங்கி சிறப்பிப்பதால் ராமநாதபுரம் மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழக மாவட்ட செயலாளர் சார்பாக இந்த சுற்றிலே வெற்றி பெறுவதற்கு மரக்கட்ட ார் <laughs> சென்று சேர்ந்து சிறிது போல இந்த வளமதி செய்வதற்கு நிகழ்ச்சிக்கு சிறப்பு பரிசை மாறி வழங்கிய அனைத்து நலவிடங்களும் ராமநாதபுரம் மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் என்ற முத்துராமலிங்கம் அவர்கள் அனைத்து சட்டங்களுக்கும் சிறப்பு பரிசு வகைகளில் அனைத்து சட்டங்களுக்கும் கட்டிய சிறப்பிப்பாளர் கே மாரியம்மன் டிரான்ஸ்போர்ட்

இருப்பும்பர்கள் சிறப்பிக்கின்றார்கள் சிறப்பிப்பவர் சிறப்பிக்கின்றார்கள் செல்லம் என்று வழங்கி வழங்குவதற்கு அருள்மலை தேவர் மகன் மாயர் கிருஷ்ணன் அவர்கள் அனைத்து சித்துகளுக்கும் செங்கக்கன்று வழங்கி சிறப்பிப்பார் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்தி செல்கின்றார் நேரங்கள் நெருங்கி வீட்டாளாங்கள் கலந்து வீட்டாளா சிறப்பு குருசுகளை பெறுவதற்கு காந்திக்கும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா